அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 24ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 8ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை கூடுதல் சிறப்பாக்கும் விதமாக இன்று மாலை 6:50 அப்படிங்கும்போது புரட்டாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியும் பிறக்குது. தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது காலபைரவர் வழிபாட்டிற்கு உகந்த திதியாக கருதப்படுது. பொதுவாகவே தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்முடைய கஷ்டங்கள் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும் என்பது குறித்து தான் நம்ம வழிபாடு வந்து செய்வோம். கரெக்டாக செவ்வாய்க்கிழமை நாளும் நம்ம இதே போல காரணங்களுக்காக தான் வழிபாடு வந்து செய்வோம். இந்த செவ்வாய்க்கிழமையும் தேய்பிறை அஷ்டமியும் சேர்ந்தே நம்ம வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் இன்று இரவு தூங்கும்போது ஒரு குறிப்பிட்ட பொருளை தலகாணிக்கடியில் வச்சுட்டு படுங்கன்னு சொல்லி நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அதனுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே போல் இன்று காலை ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட பொருளை இன்னைக்கு துவரம்பருப்பு டப்பால மறைத்து வைப்பதன் மூலமாக கடனும் தீரும் பணமும் சேரும் என்பது குறித்து சொல்லியிருந்தேன். அதையும் டைம் கிடைக்கும் போது பார்த்து வச்சுட்டு இன்று இரவு தூங்குவதற்குள்ளார அதையும் வந்துட்டு செஞ்சிருங்க. சரி, இப்போ இந்த வீடியோவிற்கான விளக்கத்தை வந்து பார்க்கலாம். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லித்தரேன். ஒன்று பார்த்தீங்கன்னா நம்முடைய கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீர்க்கும் அளவிற்கு செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்குண்டான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இதில் நான் முதல்ல சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் எங்கேருந்து வேணாலும் செய்யலாம். அதாவது இப்போ வீடியோ பார்க்கும்போது ஆஃபீஸில் இருக்கீங்க, இல்லை எங்கேயாவது சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலுமே தாராளமாக வந்து செய்யலாம். மேலும் இப்போ நான் சொல்ல போகிற இந்த ரெண்டு பரிகாரத்துக்குமே எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு திட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இப்போ பணத்தை தரக்கூடிய இந்த முதல் பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமை தேய்பிறை அஷ்டமி, இதை தாண்டி சிறப்பான ஒரு சேர்க்கை வந்து இந்த தேதியிலையும் வருடத்திலும் வந்து இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 24ஆம் தேதியா, இதில் வரக்கூடிய 2ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 6 அப்படிங்கிற நம்பர் கிடைக்குது. அதே போல் வருஷமும் பார்த்தீங்கன்னா 24வது வருஷம், இதையும் நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு 6 அப்படிங்கிற எண் கிடைக்குது. இந்த 6 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ண கருதப்படுது. நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பண பலத்தை தரக்கூடியவங்க, சுக்கிர பகவான் அப்படின்னே சொல்லலாம். அவருக்கு உரிய எண் இந்த தேதியிலும் வருடத்திலும் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் முருகப்பெருமானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போதும் 6 தான். கரெக்டாக இது அவருக்குரிய செவ்வாய்க்கிழமை நாள்லேயே வந்திருக்கிறதும் சிறப்பு. சரி, இந்த சிறப்பை பற்றி தெரிஞ்சாச்சு. அடுத்தது இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் தேவைப்படுது. இந்த சிகப்பு நிறம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்த நிறமாக கருதப்படுது. அதனால் நம்ம இந்த கலரில் வந்துட்டு எடுத்துக்கணும். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும்னா நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம், எந்த இடத்துலேருந்து வேணாலும் செய்யலாம். உங்களோட பெட்ரூம், ஹால், பால்கனி, மொட்டை மாடி எங்கேருந்து வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். செய்யறதுக்கு முன்னாடி நல்லா வந்து உங்களை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணீர் குடிங்க. மனசில் தேவையில்லாத எந்த ஒரு கஷ்டங்களையும் கவலைகளையும் இந்த நேரத்தில் போட்டு நீங்கள் குழம்பிட்டு இருக்கக்கூடாது. ரொம்ப தெளிந்த நீரோடை போல் மனதை வச்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு தேய்ங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு வெதுவெதுப்பான சூடு வந்து பரவும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த சுக்கரமேட்டு பகுதின்னு சொல்லுவோம் பாருங்க, கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி, இந்த இடத்துல வந்துட்டு ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. எனர்ஜி சர்க்கிள் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு கேப் இல்லாத ஒரு வட்டம் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கணும். இந்த வட்டத்துக்குள்ள 24, அதாவது 24 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நம்ம எழுதிக்கணும். இதுக்கு கீழே நீங்கள் 808 அப்படிங்கிற பணவசிய நம்பரையும் எழுதிக்கணும். இந்த இடத்துல ஏன் 808 எழுதுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு புரட்டாசி மாதத்தின் 8ஆம் தேதி. அதே போல் இன்னைக்கு இரவு பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதியும் வந்துடுது. அஷ்டமி திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமியிலேருந்து வரக்கூடிய 8வது திதி. மேலும் இந்த 8ங்கிற எண் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் நம்ம இந்த 808 வந்து நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்து இதே இடத்துல நாங்கள் 888ன்னு எழுதலாமான்னு கேட்டிங்கனாலும் தாராளமாக எழுதலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். அடுத்து கீழே வந்து கவுண்ட், COUNT, count அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டை கேபிட்டல் லெட்டரில் வந்து எழுதிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வட்டத்துக்குள்ளாரையே வந்து அடங்கி இருக்கணும். அந்த மாதிரி வந்து எழுதிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து இந்த நம்பரையும் இந்த சுவிட்ச் வேர்டையும் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து சொல்லுங்க. பொறுமையாக வந்து சொல்லுங்க. அடுத்து கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரியும் உங்களுடைய பண கஷ்டம் வந்து நீங்கின மாதிரியும் ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணி பாருங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நடுவில் இது அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் ஒரு முறை வந்து வரைஞ்சுக்கோங்க. குறைந்தபட்சம் இன்னைக்கு இரவு தூங்கும் வரைக்குமாவது இந்த எண்கள் உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த எண்கள் மற்றும் சுவிட்ச் வேர்டுக்கு பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிக அளவில் உண்டு. அதுவும் இன்னைக்கு அதுக்கு பொருத்தமான தேதி இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இது ஃபாஸ்டான ரிசல்ட்டையே கொடுக்கும். சரி, அடுத்த பரிகாரம் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரம். இதை வந்துட்டு நீங்கள் இரவு 8 மணிக்கு மேலே செய்யுங்க. ஏன்னா நமக்கு 6:50 மேலே தான் தேய்பிறை அஷ்டமி தொடங்குது. அதனால் 8 மணிக்கு மேலே நீங்கள் செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு தான் வந்து தேவைப்படுது. கரு மிளகு தேவைப்படுது. இந்த மிளகுங்கிறது பார்த்தீங்கன்னா ஆன்மீக பரிகாரங்களுக்கும் சரி மருத்துவத்துக்கும் சரி அதிக அளவில் வந்து பயன்பட்டு வருது. மேலும் தேய்பிறை அஷ்டமிக்கும் மிளகுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அதனால தான் இந்த நாளில் நம்ம பைரவர் கோவிலில் மிளகு தீபம் ஏற்றுவது, மிளகு போட்டு தயிர் சாதம் செய்து படைக்கிறது, மிளகு வடை செய்து மாலையாக சாற்றுவது, இது மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு வரோம். மேலும் நம்முடைய கடன் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய சக்தி இந்த மிளகுக்கு உண்டு. இப்போ இதில் ஒரு 4 மிளகு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த மிளகை நீங்கள் உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனையை வந்து தீரணுமோ அந்த பிரச்சனையை அப்படியே வந்துட்டு வாய் விட்டு சொல்லுங்க. நீங்கள் சொல்ல சொல்ல அந்த மிளகானது நல்லா அதை வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு நீங்கள் சொன்ன பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இருக்குதா இல்லை உங்களுடைய கணவருக்கு இருக்குதா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்கள் பேரில் தான் கடன் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நீங்களே இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கலாம். ஒருவேளை உங்களுடைய கணவர் பெயரில் தான் கடன் இருக்குது அப்படிங்கும்போது அவரே செய்யறதுனால செய்யலாம். இல்லை அவருக்கு செய்யறதுக்கு டைம் இல்லை, இல்லை விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அவருக்காக இதை வந்து செய்யலாம். இப்போ அந்த மிளகை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்துடுங்க. வந்துட்டு உங்கள் பேரில் தான் கடன் இருக்குது அப்படிங்கும்போது உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் 8 முறையும் வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 8 முறையும் வந்து சுற்றிக்கணும். உங்கள் கணவர் பெயரில் கடன் இருந்துச்சு அப்படின்னா அவரை கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சு அவருக்கு வந்துட்டு நீங்களே வந்து சுற்றி போடலாம். அதன் பிறகு திசை கொன்ற இந்த மிளகு வந்து தூக்கி போட்டுருங்க. 4 திசைகள்லையும் ஒவ்வொன்று தூக்கி போட்டுருங்க. இப்போ தனி வீடாக இருக்கிறவங்க இதை ஈஸியாக வந்து செஞ்சிட முடியும். ஒருவேளை அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் பால்கனியில் நின்று பண்ணுங்கள், இல்லைன்னா மொட்டை மாடியில் நின்று பண்ணுங்கள், இல்லைன்னா கீழே கேட்டுக்கு வெளியில் போயிட்டு நின்று கூட பண்ணலாம். இன்னும் பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த 8 முறை மிளகை தலையை சுத்த சொன்னேன் இல்லையா, அந்த சமயத்தில் உங்களுடைய பிரச்சனையை சொல்லி சொல்லியே நீங்கள் சுற்றலாம். கடன் பிரச்சனை தீர வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும்னு சொல்லிக்கிட்டே கூட 8 முறை வந்து சுற்றலாம். இல்லைன்னா யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரை சொல்லியும் கூட சுற்றலாம். இது பார்த்திங்கன்னா இன்னும் அதிகப்படியான பலன்களை வந்து தரும். மறக்காமல் இந்த மிளகை சுற்றி போட்ட கையோட இப்போ உங்களுக்கு நீங்களே சுற்றி போட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டுக்கு வந்ததும் முகம் கை காலில் கழுவிட்டு தலைக்கு வந்து தண்ணீரை தெளித்து விட்டுக்கோங்க. நீங்கள் உங்கள் கணவருக்கு சுற்றி போட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் அவரும் வந்து தலைக்கு தண்ணி தெளிச்சுட்டு முகம் கை கால் கழுவிக்கணும். திருஷ்டி எடுத்த நீங்களும் வந்து மறக்காமல் முகம் கை கால்களில் கழுவிக்கணும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த 2 பரிகாரத்தையும் அதிசக்தி வாய்ந்த அதிசேர்க்கை கொண்ட இந்த நாளில் செஞ்சு பலனடிங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.